வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. இந்த உலகில் இன்று உண்மையான முகங்களை விட போலியான முகங்களே அதிகமாக இருக்கின்றார்கள். அதை பற்றிய ஒரு கவிதை உங்களுக்காக. இதோ அந்த கவிதை, முகமூடி அணிந்த மனிதர்கள். கவிதை முகமூடி அணிந்த மனிதர்கள். இரவு நேர காற்றில் யாரோ மெதுவாக பேசினார்கள். நான் கேட்காத வார்த்தைகள் கேள்விகளாய் மனதை தொட்டன. நிழல்களின் நடுவே நின்று நினைவுகள் தங்கள் பெயரை சொல்லாமல் என்னை அழைத்தன. இரவு உறங்கி இருள் சூழ்ந்த நடுச்சாமம். இதயத்தில் ஒரு மூலையில் இருந்து கைப்பிடி காற்று அமைதியாக எழுந்தது. அது சிறிது சிறிதாய் மாறி உணர்ச்சிகளை தூண்டி புயலாய் பொங்கி பூதாகரமானது. பூமியின் புதைகுழியில் இருப்பது போல் தனிமையானேன். நெருப்பாய் எரிந்தது தணலாய் கொட்டியது. அமைதியற்ற சமுத்திரம் கொந்தளித்தது போல் என் மனம் வெந்து தத்தளித்தது. பாலைவனம் இயற்கைவனம் படைப்புக்கள் எல்லாம் அமைதியாய் உறங்கின. ஆனால் என் மனம் மட்டும் சுனாமி போல் சுக்குநூறாய் உடைந்தது. ஆளும் உலகத்தின் அன்பு மட்டும் புடுங்கப்பட்டால், ஆளும் உலகத்தில் அன்பு மட்டும் புடுங்கப்பட்டால் தென்றல் கூட புயலானது, மலர் கூட முள்ளானது, நிலவு கூட சூடானது. மனித முகங்கள் எல்லாம் முகமூடி அணிந்த வேஷங்களாய் தெரியுது. இரவு நேர காற்றில் யாரோ மெதுவாக பேசினார்கள். நான் கேட்காத வார்த்தைகள் கேள்விகளாய் மனதை தொட்டன. நிழல்களின் நடுவே நின்று நினைவுகள் தங்கள் பேரை சொல்லாமல் என்னை அழைத்தன. இரவு உறங்கி இருள் சூழ்ந்த நடுச்சாமம். இதயத்தில் ஒரு மூலையில் இருந்து கைப்புடி காற்று அமைதியாக எழுந்தது. அது சிறிது சிறிதாய் உணர்ச்சிகளை தூண்டி புயலாய் பொங்கி பூதாகரமானது. பூமியின் புதை குழியில் இருந்து பூமியின் புதைகுழியில் இருப்பது போல் தனிமையானேன். நெருப்பாய் எரிந்தது தணலாய் கொட்டியது. அமைதியற்ற சமுத்திரம் கொந்தளித்தது போல் என் மனம் வெந்து போய் தத்தளித்தது.
பாலைவனம் இயற்கை வனம் படைப்புகள் எல்லாம் அமைதியாயுறங்கின. ஆனால் என் மனம் மட்டும் சுனாமி போல் சுக்குநூறாயுடைந்தது. ஆளும் உலகத்தில் அன்பு மட்டும் புடுங்கப்பட்டால் தென்றல் கூட புயலானது, மலர் கூட முள்ளானது, நிலவு கூட சூடானது. மனித முகங்கள் எல்லாம் முகமூடி போல் அணிந்த வேஷங்களாய் தெரியுது. மனித முகங்களெல்லாம் மனித முகங்களெல்லாம் முகமூடி அணிந்த வேஷங்களாய் தெரியுது. நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்கள் நண்பிகளுக்கு எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிந்தால் உங்கள் கரங்களால் ஒரு லைக் கொடுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.